உய்யாவா?
டேய், ஹிந்தி வேணாம் தமிழ் ஒண்ணா.
இல்ல தமிழ் இல்ல.
ஐயோ ஐயோ, எனக்கு பைத்தியமா பிடிக்குதுடா.
டேய், ஹிந்தி வேணாம் தமிழ் ஒண்ணா. டேய்.
யார் அவன்?
ஐயா.
இங்கிலீஷ் வராதான், தமிழ் என் சொல்லு.
ஆ. ஐயா, அந்த தம்பி சொன்ன பிரகாரம் இந்த இங்கிலீஷ் கர்மாந்திரமே தேவையில்லை, தமிழே கேக்குறேன் ஐயா.
வணக்கம். இந்த மதுரபுரியில் மார்த்தாண்ட ஜமீனுக்கு மகனாக பிறந்து அமரன் என பெயர் வகித்து யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை இருக்கிறாள் அமராவதி. அன்னவளும் நானும் அயல் நாடு சென்று நாட்டு வளப்பங்களிலிருந்து எங்களுடைய தாயகம் என்று திரும்புகின்றோம். எங்களுடைய வருகைக்காக என்னுடைய தாய் தந்தை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். முதலில் சென்று என்னுடைய தங்கை நான் சந்திக்க வேண்டும். அமராவதி,
வணக்கம். இந்நாட்டு மாத்தாண்ட ஜமீன்தாருக்கு மகளாக பிறந்து அமராவதி என பெயர் பெற்று நல்ல முறை வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலே அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா, அண்ணா, உன் ஆசை தங்க அன்பு தங்க அமராவதி வாழ்த்துங்கள் அண்ணா.
நலமோடு வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன். நல்லா ராஜா.
இது எதுக்கு நான் சொல்லு தொடக்கிறேன்?
அம்மா, அயல் நாடு சென்று நாட்டு வளப்பங்கள் இருந்து நம்முடைய தாயகம் என்று திரும்புகின்றோம். நம்முடைய வருகைக்காக தாய் தந்தை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். போகலாமடா?
போகலாண்ணா.
எப்படி போனோம்?
ஆடி பாடி சந்தோஷமா போகலாண்ணா.
என்னம்மா சொல்ற?
ஜாலியா போலாண்ணா.
ஆடு பாடை
சந்தோஷமா போலாண்ணா.
ஆடி பாடி சந்தோஷமாக செல்ல வேண்டும், அப்படித்தானே அமராவதி?
அண்ணா.
எந்தன் பொன் வண்ணமே அன்பின் பூவண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பின் பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமாம் கண்ணில் நீரோட்டமாம், அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா எந்தன் பொன் வண்ணமே. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை. வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. தாய் செய்தது தவம் நீ வந்தது, நம் தாய் செய்தது தவம் நீ வந்தது, நீ வாடினால் வண்ண பூவாடுமே என்றா சாத்தி கண்ணே நீ கலங்காதிரு. எந்த
எந்த வண்ணமே போராட்டமாக அதை நான் பார்க்கவா மனம் தான்
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்தே ஒரு காலம் இல்லை.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் கண்ணீர் சிந்த ஒரு காலம்
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்தே ஒரு காலம் இல்லை. வருகாலம் தனை நான் மாற வைப்பேன்,
வருங்காலம் தன்னை நான் மாற வைப்பேன்.
வருகாலம் தனை நான் மாற வைப்பேன். என் கண்ணே உனை நான் வாழ வைப்பேன். என் கண்ணான கண்ணே நீ கலங்காதிரு எந்த பொன் வண்ணமே.
போராட்டமாக அதை நான் பார்க்கவா மனம் தான்
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன் வரும் கதிரை கண்டேன்.
மாலை பொழுதை கண்டேன் கதிரை கண்டேன்.
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன் வரும் கதிரை கண்டேன். தாய் செய்தது தவம் நீ வந்தது,
நம் தாய் செய்தது தவம் நீ வந்தது.
நம் தாய் செய்தது தவம் நீ வந்தது. நீ வாடினால் வண்ண பூவாடுமே. என் கண்ணானே கண்ணே நீ கலங்காதிரு எந்த பொன் வண்ணமே.
போராட்டமாக அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா.
அமராவதி, எப்படி ஆடிப்பாடி கொண்டு வந்தால் நேரம் போக தெரியாது.
அண்ணா
நம்முடைய வருகைக்காக தாய் தந்தை எதிர்பார்த்து கொண்டு போகலாமடா.
இதோ இளவரசர் வந்து கொண்டே இருக்கிறார்.
டேய் டேய்
சொல்லுவா. ஓஹோ, என்னங்க நான்
வாடாங்க. பாத்தியாடா என்னுடைய தாய் தந்தை எப்படி இருக்கிறாங்க பாருடா. டேய்
பார்த்தனே, நல்லா வாமுனி செம்முனி மாதிரி இருக்கிறாங்க பாரு. இது வாமுனி, இது செம்முனி, இது ஜடாமுனி, நீ கரிமுனி.
யாரு கரிமுனி?
நா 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 நா
டேய் என்னடா யாரு கை நீட்டிலாம் பேசுற? டேய் அட வேலைக்கார நாயே, உக பத்த நாயே, கேட்ல நிக்கிற நாய், இந்த நாயே எங்களை பார்த்து கை நீட்டி பேசுறியா?
நா
வேலைக்கார நாயே.
ஹலோ, நான் கேட்ல நிக்கிற நாயா?
என்னடா? ஆமாண்டா.
இந்த நாய் கேட்ல நிக்கல, கண்ணு நாயில உள்ள போகும்.
ஏய் எந்த நாய் போகாதவருக்கு எனக்கு பார்த்து தெரியும்.
என்ன பண்ணுவ?
ஏய் ஓவரா பேசுறேன், இப்படி எல்லாம் பேசுறேன், மகனை ஈத்து வச்சு அறுத்துருவேன்.
ஆ ஆ ஈத்து வச்சு அறக்காத கழுமலை வச்சு நசிக்கும் நாக்கியா?
என்னடா ரொம்ப பேசுற, அவள்தான் உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
என்ன என்ன நீ நீக்கணும், நான் விட்டு போய்க்கிட்டே இருப்பேன்.
என்னடா எனக்கு முழுக்கா பேசினுக்கிற?
வேலைய வேலைய இல்ல.
அறிவில்ல உனக்கு?
சரி விடுமே விடுமே.
டேய் எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாங்க.
யாரம்மா
ஜெமினி கணேசன் சாவித்திரி மாதிரி இருக்கிறாங்க.
ஆசி
எப்பா தலைவர், உங்க அம்மா சொன்னா ஒத்துக்கலாம். உங்க அப்பா பத்தி எப்படி இருக்காரு? நல்லா குள்ள கம்மலங்கிறாரு பாரு அவரு.
ஏ குள்ள கமலா, என்னடா குள்ள கமலன்னு சொல்ற?
ஆ எப்படி தெரியுமா? உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே நினைச்சேன் அப்புக்குட்டி
ஏய் வாய் மூடுற.
அதேதான்.
அப்பா அம்மா, எங்களை அழைத்த காரணம் என்னவென்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
அமரா, அமரா, உனக்கு திருமணம் செய்து முடித்துவிட்டு ஒரு ஜமீன் பொறுப்பு கொடுத்து கொடுத்துட்டு ஓய்வு பெற போகிறேனப்பா.
என்னப்பா சொல்றீங்க?
உனக்கு திருமணம்.
எனக்கு திருமணமா?
ஆ
கண்ணி இருக்கும் பொழுது காலை மனையேற கூடாது என்று சொல்வார்கள் பெரியவர்கள்.
ஆமா,
முதல்ல என் தங்கச்சிக்கு தான் திருமணத்தை முடிக்கணும்.
அண்ணா உங்களுக்கு தானா?
உனக்குதாம்மா, உனக்குதான்.
உனக்கு தானா? நான் சொல்றதுக்கு நீ தான் வெறி போய் அழிஞ்சு கிடக்குற.
வெறியை போய் ஆ ஆ ஆ
அதனால முதல்ல உனக்கு தான் திருமணம் நடக்கணும். உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும். ஏண்டா அழகு அது ஒர்க் ஆகுற ஒன்ற. ஏண்டா அழகு, என் செல்லம், என் பட்டு நீனு ஏண்டா நல்லா கட்டிப்ப.
பல்லா குஞ்சின்னு வாரெல்லாம் கைத்தடி காரணம் சிரிக்கிறாங்க.
எதுக்கு
ஒரு அண்ணனும் தங்கச்சியும் படியா சண்டை போடுவீங்க நீங்க.
சண்டை இல்ல சண்டை.
சண்டைதான். அவர் சொல்றாரு உனக்கு தான் கல்யாணம், நீ சொல்ற உனக்கு தான் கல்யாணம் சொல்லு. ஏன் சண்டை போடுறீங்க? பத்தி கேட்டா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணீங்க தனி தனியா.
எப்படிரா இல்லடா கட்டி கட்டியா பாத்துரு.
உனக்கு ஒரு மாவு பல்லா, உனக்கு ஒரு கூ.
பூ பல்லா பாரு.
அம்மா அப்பா எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. இவன் மூஞ்ச பார்த்தாலே இவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு அங்கங்க பத்திக்கின்னு வருது. நான் மலரோட உன் மூஞ்சி தாண்டா ஒன்ற மலரோட சென்று ஆடி பாடி சந்தோஷமா இருந்து என்னோட பொட்டா கமல போயிட்டு வரேன்னா.
போயிட்டோமா?
டேய் நம்ம எங்கடா போனோம்?
எங்க போனோம்?
நாட்டை சுத்தி பார்க்கணும். வாடா வாடா.
ஐயா கால் நோகாத அவ்வளவு தொலைவையா போ, சுத்தி பார்க்க போற. சுத்தி இங்கே பாத்துரு. இதுதான் சுத்தி, நல்லா பாத்து. இதான் சுத்தி, சின் சுத்தி.
என்னங்க?
நாட்டை சுற்றி பார்க்க வேண்டும், நகர்.
அடடே, சுற்றுலா பயணமா? ஐயா நீங்க சுத்தியனா பாருங்க, இல்ல சம்தியனா பாருங்க, நான் வேணாம்னு சொல்ல. நான் கேட்கின்ற மூன்று கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம்.
கேள்வியா?
ஆமா ஆமா ஆமா.
என்னிடத்திலா? நீயா? டேய், யாரா ஓய கேள்வி கேட்கிற அளவுக்கு பெரிய ஆளாடா அவன்?
ஓய் ஓஹோ, என்னங்க?
ஏம்மா பெரியராஜாமாவா?
என்னவா?
என்னவா
நம்ம பெரியராஜாமாவா?
ஏய், நீ பெரியப்பா வாயிட்டியா?
பெரியப்பா ஆயிட்டுனா?
ஆ
டேய், நான் உன்னை அப்பாவே ஆகலடா.
டேய், இந்த ஜென்மத்தில் நீ அப்பாவாக முடியாதான், அதுக்குண்டான வாய்ப்பு எதுவுமே கிடையாதான்.
ஆ ஆ
ஸ்ட்ரெயிட்டா பெரியப்பா தானா நீ?
ஏம்மா பெரியராஜா டேய்
மரியாதை கெட்டு மூடும்.
பெரிய ஆள் ஆயிட்டேடா.
அவர் சொல்ல பெரியப்பா ஆயிட்டா, பெரியப்பா ஆயிட்டா நீங்கதா. ஐயா நீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கேன்.
எனக்காக வழி மீது விழி வைத்து என்னடா சொல்ல வர?
ஆமாங்க ஆமாங்க. ஐயா நீங்க வெளிநாடெல்லாம் போனீங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்துக்கிறீங்க, உனக்கு தெரியாது எதுவுமே இருக்காது.
தெரியாதது எதுவுமே கிடையாது என்று அகந்தை கூடாது.
சைலன்ஸ்.
நீ கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சா சொல்ல போறேன்.
கண்டிப்பா தெரியும் ஐயா. கேட்கலாமா? Question number one.
டேய் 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 ஒன்னு ஒண்ணுடா.
எங்க அம்மா தாலி அறக்கா, அது இங்கிலீஷ் பேசுறா.
டேய் இந்தி வேற தமிழ் ஒண்ணா.
என்னவா என்ன சொன்னா ஒண்ணு
டேய்
ஈரே தமிழ் வழியா,
உய்யாவா?
டேய் இந்தி வேற தமிழ் ஒண்ணா.
ஈரே தமிழ் வழியா.
ஐயோ ஐயோ எனக்கு பைத்தியமா பிடிக்குதுடா.
டேய் இந்தி வேற தமிழ் ஒண்ணு. டேய்
யார் அவன்?
ஐயா ஆ ஐயா அந்த தம்பி சொன்ன பிரகாரம் இந்த இங்கிலீஷ் கர்மாந்திரமே தேவையில்லை, தமிழே கேக்குற ஐயா.
இங்கிலீஷ் வராதான், தமிழ் என் சொல்லு. என்ன பிரகாரம்?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் வரல, அதனால தமிழே கேக்குறேன்னு சொன்ன நான்.
அழகான தமிழை கேள்றா.
ஆமாங்க ஐயா. முதல் கேள்வி, உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ இன்னா டீ சொல்லிட்டு போயினாரு.
டேய் தெரியல உனக்கு தெரியுமாடா?
என்னதா தெரியலையா?
தெரியல எனக்கு. ஆமா.
அடா போங்க, வேலையை பார்த்துக்கணும். உங்களை பார்த்தா சூத்துவம் எல்லாம் எரியுது. அடா போங்க. ஒரு நாட்டு இளவரசர் ஒரு கேள்விக்கு பதில் தெரியல, இதுக்கு இவரு சூதர் போட்டுன்னு வந்துட்டாரு.
கைத்துல பாரு, ஓடி டேய்.
ஓடி கூட போட்டுன்னு வந்துட்டு சொல்லலாம் இல்லையா? அது கிடையாது, நான் சொல்ல கேட்டு தெரிஞ்சுக்கோ. உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ என்ன டீ தெரியுமா?
என்னடா டீ?
சட்டி.
போலாமா?
பாவாடை பாவாடை ஏம்மா பாவாடை.
என்னடா பாவாடை?
ஏங்க போவாதன்றாங்க.
ம்
ஏய் முடிஞ்சு போச்சா? நான் ஒரு கேள்வி கேட்கறேன், கேட்கணுமாங்க?
ஆ கேளு கேளு.
எங்க இந்த கேள்வி சிரிப்பதற்காக கிடையாது, நன்றாக சிந்திக்க வேண்டும்.
நின்றாகவா?
நன்றாக கேட்கணுமாங்க? ஏங்க, வண்ணான் விளக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை, இது மூன்றும் சேர்ந்து ஒரு பொருள்.
வெள்ளை. ஆ,
அது என்ன பொருள் சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க.
மீண்டும் ஒரு முறை கேள்ற, கவனிக்கல.
காது கேட்கலையா? ஏங்க, வண்ணான் வெளுக்காத வெள்ளை,
வண்ணான் வெளுக்காத வெள்ளை,
உடையார் செய்யாத பாண்டம்,
உடையார் செய்யாத பாண்டம்,
வானம் பெய்யாத மழை.
வானம் பெய்யாத மழை.
இது மூன்று சேர்ந்த ஒரு பொருள். என்ன பொருள் சொல்லிட்டு போயிட்டே இருங்க.
உண்மையிலே தெரியலடா.
தெரியலையா? ஒரு கேள்விக்கு பதில் தெரியல. இந்த லட்சத்துல வண்டியில ஒரு சூத்துக்கேஸ் ஒண்ணு தந்துடுறேன்.
சூட்கேஸ்ரா.
ஏங்க எனக்கு என்ன சொல்லட்டுமா?
ம்
வண்ணான் விளக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை.
வெள்ளை, ம்
இது மூன்று சேர்ந்த ஒரு பொருள் சொன்ன என்ன பொருள் தெரியுமா?
ம் தேங்காயா?
தேங்காய். ஆமாங்க.
டேய் என்னடா சொல்ல வர?
ஏங்க தேங்காங்க விளக்கு நான் சொல்லணுமா?
எப்படிடா? ம்
எங்க ஒரு தேங்காய் ஒரு கையில ஒரு தேங்காய் எடுங்க, ரெண்டா உடைங்க, உள்ள இருக்கிற வெள்ளை, அது வண்ணான் விளக்காத வெள்ளை, அது மேல இருக்கிற ஓடு, அது உடையால் செய்யாத பாண்டம், அது உள்ள இருக்கிற தண்ணி, அது வானம் பெய்யாத மழை, தேங்காய்.
ஆ ஆ வெள்ளை, ஓ ஓடு, ஆஹா தண்ணி. டேய் உண்மையிலே நீ ஒரு அறிவாளிடா, அறிவாளிடா நீ.
ஏங்க அதுக்கு நம்ம பெருசாலி.
போடுறா போல போலாமா?
பாவாடா.
ஏய் ஒண்ணு நீ செத்துரு எங்க சாவச்சிடறா.
ஓ டா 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 நீ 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 அல்ல புலக்கணும்.
ஏங்க என்னங்க சொல்றவன்?
நீ இருந்து யாருக்குடா புறக்குருன்னு கேக்குறான்.
புரோக்கரா
டா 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 நீ நீ அல்ல புலக்கணும்.
என்னங்க சொல்றவன்?
நீ இருந்து யாருக்குடா புறக்கணும்?
புடக்கலாமா? என்னடா பையா?
டா நீ நீ அல்ல புலக்கணும்.
நீ இருந்து யாருக்குடா புறக்கணும்?
ஏய்
ஏமா அவ நீ அல்ல புலக்கணும்.
டேய் இவனோ தெளிவா பேசுற மாதிரியும் நான் என்னவோ தப்பு தப்பா பேசுறேன். டேய் இருந்து யாருடா புரோஜனம் தான் புடக்கணும் புரோக்குருன்னு கிடக்குறான்.
என்ன சொல்றேன்? அதேடா புடக்கணும் புரோக்கரே புடக்கணும் நீங்கிற
இந்த ஜென்மத்திலையும் சொல்ல போறதில்ல. சரி விடுங்க, சிம்பிளான கேள்வி. அது கூட பெண்களை பத்தி கேட்க சொல்ல இங்கே செத்துறியா?
இப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
சரி விடுங்க. இது அமர்ந்திருக்கின்றாங்களே பெண்கள், அவங்க வாசல் முன்னால கோலம் ஏன் போடுறாங்க சொல்லிட்டு போயிடு.
பெண்கள் இதுவரை தெரியாது.
தெரியுமா?
வீடு லட்சுமிகரமா மங்களகரமா இருக்கின்றதுக்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயிற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த காலத்துல அரிசி மாவால தான் கோலம் போடுவாங்க.
இருபா இருபா அரிசி மாவுல ஏன் போடுறாங்க?
அப்படி அரிசி மாவால கோலம் போட்டா ஈ எறும்பெல்லாம் சாப்பிட்டு பசி ஏறுமா. அதற்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயிற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. இதுதான்டா சரியான பதில்.
ஏய் ஓடடே ஓடடே, ஏய் உம்மா தாயாருக்க ஓடுறா, எங்கட கண்டுபிடிடா,
என்னடா ஏ என்னடா எடா
என்னடா கத்திங்களா?
கண்டுபிடிங்களா?
ஓ எடிடா எடிடா
ஏய் எங்கட கண்டுபிடுறா, நாட்டார் கடை எங்கட கண்டுபிடுறா? எலி வந்து பாக்கெட் ரெண்டு வாங்காடா.
ரெண்டு வேண்டாம்.
நான் கேள்வி கேட்ட பாவத்துக்கு ரெண்டு பாக்கெட் ஒன்னா கலந்து சாப்பிட்டு இதே ஊர்ல இதே மேடை மேல சத்தியமா காலைல ஆறு மணிக்கெல்லாம் நான் செத்துறேன் நானு.
ஆ ஆ ஆ டே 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 டேய் உன் ரெண்டு பத்து தான் அவங்கள பத்து பத்து வேணாம் பன்னெண்டு பத்து எப்படியா பையா?
புரியலையா? உனக்கு ரெண்டு பாக்கெட் பத்தாதான், அது கூட பத்து பாக்கெட் வாங்கிட்டு வரேனா? பன்னெண்டு பாக்கெட் கலந்து செத்துறா.
எப்படியா பையா?
நான் ஏன்டா கேக்குறேன்?
ஏய் ஒருத்த நாள் என்ன சாகணும்?
ஓ மூணு ஒன்னா கூட ஒன்பது அஞ்சு போடு. டேய்
மூணு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிற, ஒரு நாளைக்கு வர ஒன்பது நாள் லீவு போற, இருக்கிறது செத்துறா.
எப்படியா பையா? கேளுப்பா, நீ கேளுப்பா.
எத்தனைடா ஏம்மா எந்தா நின்னு ஏழு ஆண்டுகளா
ஏய்
சூப்பரா கேக்குறா நீ.
அவ நின்னு ஏழு ஆண்டுகளா ஓ
டேய், ஒரு நாட்டோட இளவரசன் நானு.
அதனால எனக்கு நான் வண்ண நிக்கணும்.
ஆ எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா சொல்றா?
ஏங்க அவன் வந்தா நீ நக்கணுமா?
ஏமா நான் வண்ண நிக்கணுமா?
ஆ நக்கணும்பா,
ஏமா நான் வண்ண நிக்கணும்.
அடே நிக்கணுமா?
நிக்கணும்.
ஏமா ஒரு ஒரு குழந்தை ரெண்டு வாய்ப்பா உச்சிருவா நான் அடிக்கிட்டு வாய்ப்பா எத்திரிக்கிறா நான் அடிக்கடி ரெண்டு உண்ணுவா.
வாங்கிப்பா, குச்சிருவா. நாலு இட்லி உண்ணுவா உண்ணுவா.
ஏமா ரெண்டு ஏமா நீ மெண்டலா நான் மெண்டலா?
என்னடா
நீ மெண்டலா நான் மெண்டலா?
இன்னுமாடா தெரியல, நான் தான்டா மென்டலு.
தெரியல. நீ ஏன் மெண்டல?
ஏன்னு கேட்க மாட்டியா?
யா
எங்கடா கேக்குற
உன்ன மாதிரி அறவாயன் குறவாயனுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து கம்பெனில சேர்த்து வச்சுக்கிறேன் பத்தியா, நான் தான்டா மென்டலு.
ஆ சரியா?
ஒத்துனா சரி
ஆ ஏமா ரெண்டு உள்ளுவா ரெண்டு நாய் உள்ளோம்.
நாய் துணும்
நாய் வந்து இவன் முன்னி நத்தோம்.
கெட்டவே போக முடியாதாடி.
இவன் போய் நாய் முன்னி நத்துவா எப்படி செய்வா?
எப்படிடா
நல்லா பாரு.
ஏமா அவர் ஊரே என்னவா அவருடைய பத்தாதுதாம்மா.
இங்கதான் தங்கிருக்கிறா? பஸ் ஸ்டாண்டு தான்.
அப்ப அதே மாதிரி பண்ணாச்சி ஊரே இல்லை.
யாருக்கா?
ஸ்டாண்டு தான் ரெண்டு புள்ளி பேத்துட்டாமா?
ஏமா அதே மாதிரி பண்ணாச்சி ஊரே இல்லைவா?
ஆ ஆ ஆ
ஏமா அவன் பொண்ணு எனக்கு போடா.
டேய், நான் ஏன்டா முன்னாடி போகிற கச?
ஏமா போய் கொண்டா ஒண்ணு.
ஐயோ அது கசண்டா, அது
ஏமா அத்தாச்சி ஊருதான்.
வயல பார்த்து குத்துண்டா.
ஏமா பொண்ணா சொன்னா இல்லை ஒரு ஒரு பத்து நாள் இது மூணு நினைவாரு.
ஒட்ட நாய் அதானா?
மரியாதை கட்டு கூட அவ தூங்கு வேடிக்கை பாத்துக்கிறீங்க இல்லையா? நான் கேட்ட பதில் தெரியும்.
நான் சொன்னது தானே பதிலு.
அது கிடையாது. இப்ப நான் சொல்றேன், அதை கேட்டு தெரிஞ்சுன்னு போயிட்டு வந்து எல்லா வீட்டு பெண்களுமே சொல்லிட்டு வா.
சரிப்பா.
இது அமர்ந்திருக்கிறாங்களே பெண்கள், இவங்க வாசல் முன்னாலே கோலம் ஏன் போடுறாங்க தெரியுமா?
பெண்கள் ஏன்?
அவங்க வீட்டுல கோலமா இருக்குது. அவங்க
போட்டுட்டார். போட்டுட்டார். தமிழத்தை நான் தமிழ் காப்போம், தமிழை கேட்பேன் என்று சொல்லி கேட்பேன். இந்த மலர்புரி நாட்டின் தமிழ் கோட்டையில கபாலி கபாலி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். நான் வந்து வேறு நேரமாகி எனக்கு முன்னதாக வர வேண்டும் என்று வருகிறேன். யாருங்க?
போடாம மூஞ்செல்லாம் கையா வச்சா, போடாம மூஞ்செல்லாம் கையா வச்சா, உன் புத்தி கட்ட தலையில
நான் மூணு மாறுத அழாத
எனக்கு மாறல, நானும் அழல.
பாட்டு அவர்கள் பாட்டு நீ பாடிய பாடல் தவறான பாடல் மறுபடியும் சரியா பாடுறா.
மறுபடியுமா? அடே that is once more.
ஆங்கில ஒரு கேடா உனக்கு.
போடாம மூஞ்செல்லாம் கையா வச்சா, போடாம மூஞ்செல்லாம் கையா வச்சா, உன் புத்தி கட்ட தலையில பூ.
மல்லி பூவை வைக்கோ.
ஏய் மல்லிப்பூ யார் தலையில?
ஆமா உன் தலையில.
என் தலையில.
ஆமா
ஏன்னா ஆளு நினைச்சா இல்ல வேற யாரும் நினைச்சா?
ஒன்பது. நான் தான் ஒன்பது. போ
டேய் எனக்கு மட்டும் கேட்டா போதாது, இங்க இருக்கிற எல்லாருக்குமே கேட்கணும். சத்தமா சொல்றா.
சத்தமா. நான் தான் ஒன்பது, நான் தான் ஒன்பது.
டேய் இப்பதான்டா நீ உண்மையை சொல்லிருக்கிற. டேய் நீ வந்துட்ட, இன்னொருத்தங்க
ஏ அதில் வந்து எந்த கீதாஞ்சலி
எந்த கிட்ட விட்டுறா?
அண்ணி ஆகுடா
சூ சூத்து பக்கம் கீதா
எந்த கிட்ட விட விட்டுறா? ஒழுங்கா சொல்லு.
கன்னியாகுதா
டேய் பதலா ஒழுங்கா கூப்பிடானே.
ஒழுங்கா. ஏ சனமுகம் அவன் பேரியா
சண்மு சண்முகம் ஒழுங்கா கூப்பிடு.
ஏ சனமுகம்
அது
ஏ மாமா பையா, உங்க மாலை பார்த்தாலும் பயம், உங்க கால பார்த்தாலும் பயம், உங்க கொயால பார்த்தாலும் பயம், எனக்கு எப்போ கிடைக்க அந்த பழம்? தெரு தெருவா அலையிறண்டா, செருப்பாக தேயிரண்டா, தெரு தெருவா அலையிறண்டா, செருப்பாக தேயிரண்டா. ஏ மாமா பையா, போட தேவடியா பையா, அம்மா தாலி அறக்கும்.
யாரப்பா சொல்ற?
பொட்டை கம்மியா பாக்ஸ். ஏன் உங்க அம்மா தாலியா இருக்க எவனா பிரியாணியாடா போட்டுங்கிறான் சாப்பிடு.
எவன்
பொட்டை ஏ அவன்டா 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 அடிச்சு வாயில போட்டுக்கோ.
யாரா? யார் அடிக்கிறா? எதுக்காது சத்தம் போட்டுடாது.
பூண்டுனா உனக்கு ஆகாதா? நீ எப்ப உரிசி பார்த்து நம்மள எதனா உனக்கு நீ தான் பொறுப்பு.
அங்க என்னடா வாழுது?
நீ பார்த்தா என்ன
டேய் வாடா இங்க. ஆமா, உனக்கு என்ன காலதாமதம்?
என்ன கேட்டீங்க?
காலதாமதம் என்னன்னு கேட்டேன்.
யாரு கேட்கணும், யாரு பதில் சொல்லணும்?
நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
அப்ப கேளு.
நான் தான் கேட்டு வருவாங்க.
என்ன என்ன என்ன?
டேய் ஆமா, உனக்கு என்ன காலதாமதம்?
ஓ, காலதாமதம் கேட்டீங்களா?
ஆ நீதாம்மா வரணும்.
உனக்கு முன்ன அரசாங்கத்துக்கு யார் வரணும்? நாங்க தானே வரணும்.
ஆ
நாங்களே வரலையே, உன்னை எந்த தேவடியா பாயிண்டா ஊருக்கு முன்ன பேக்.
வந்தவன் தேவைய பையனா இல்ல வர சொன்ன தேவைய பையனா? ஆ யாரை கேட்டுவா?
ஓ, காலதாமதம் கேட்டீங்களா?
ஆ ஏய்
வழியில் வச்சு அவளை நானு கொஞ்சி அங்கிருந்து கிளம்புன செஞ்சு என்னடா அந்த மாடை ஓட்டிங்கிற ஹை ஹை நீங்கிறா.
செஞ்சு. டேய் சரி சொல்லு போட. வாய்
வழியில் வஞ்சி என்னடா ஊன் கூட கொட்ட மாட்டேங்கிறான்.
டேய் வாயை திறந்தாலும் தப்புன்ற, அதனால தான் நான் வாய்
டேய் வழியில் வஞ்சி ஹரிச்சந்திரன் கோயில் யாராவது ஊங்க அடிக்கிறான்.
என்கிட்ட அடிபட்டு சாவாதான் சொல்றது கேளு.
வழியில் வஞ்சி அவளை நான் கொஞ்சி என்னடா அவன் கம்முனேக்கிறான்.
சொல்லி முடி. சொல்றா டேய், சொல்றா.
ஆ ஊன்னா கத்துடா.
நான் எதுவும் கத்துற மாதிரி இல்ல.
தொண்டை ஆட்டின வந்து ஆளி அறக்கோ.
யார கேட்டுங்கிறா?
எதனா தான் பொறுப்பு சொல்லிட்டேன் நான்.
ஏன் ஆட்டி ஆட்டுது?
டேய், நான் உங்கட்டா, அவன் தான் உங்கட்ட போடா.
ஏமா வா, அங்க பண்ணிக்கிறப்ப வா.
அவரு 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 அவர் லவர்
யாருக்கு யாருக்கு
வழியில் வஞ்சி
வந்தானா
ஏதோ ஏழை மாடா விட்டுக்கிறாங்க.
யார விட்டுக்கிறீங்க?
ஒவ்வொரு நாளும் வேணான்றீங்க. ஆ
போ, ஆனண்ட போ.
டேய் வழியில் வஞ்சி
ஓ வந்தாரம்
ஏழை புளி மரம் மேல ஏழை விட்டுக்கிறாங்க.
சொல்லிடுறா.
வழியில் வஞ்சி
விட்டு போற ரெண்டு தாரம்.
என்னடா
புளி மரம் மேல ஏழை விட்டுக்கிறாங்க.
ஏய், வாடாங்க. போடு. அடை போடுறாங்க.
வழியில் வஞ்சி அவளை நான் கொஞ்சி அங்கிருந்து கிளம்புற செஞ்சு அங்க வித்து நாலு வெள்ளை ஒரு பிஞ்சு அதை வாங்கி தர வீ போச்சு.
சரியா சரியா
நெஞ்சி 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 அதுக்கு கீழே போனா
ஏய் டேய், வாங்கடா இங்க.
என்னடா அவனடா அவனுங்க.
யார் என்னடா? எவனடா அது?
டேய் வேணாங்க. டேய் நம்ம நாடகம்லாம் வீட்டுல என்னடா பண்றோம்?
ஐயா, எனக்கு வருமானம் கஷ்டமாக்குதுங்க ஐயா.
ஆ ஆஹா ஆ
நாடகம் விட்டா ஊத்தன்னா வெயிட்டுக்கு போனா எந்த வேலையும் கிடையாது.
ஆ ஆ
ஆமாங்க. ஆமா, நீ எங்கடா நாடகம் விட்டா வீட்டுல எதுனா வேலை வேலை செய்யறியா? ஆ,
நானா நான் ஏரி வேலைக்கு போறேன்டா பையா.
ஏன் வேலை அவ்வளவு கஷ்டமான வேலையா?
மம்டி எத்தனை வச்சுக்க மட்டல்ல பத்துன்னு தூங்கி எடுப்பேன். அவ்வளவு கஷ்டம் அது.
சரி, நீ ஒரு தொழில் செய்யற, நான் எந்த தொழில் செய்யறது கிடையாது.
ஆ ஆ
ஆமா, இவர் எதுனா தொழில் செய்யறாரா?
யாரு இந்த போட்டியா? இவரா இவரா இவரா?
அது
டேய் இவரு வியாபாரம் ஆகுறாரா பையா?
மரியாதை கட்டு போடும் ஆடு.
என்னடா என்ன
இல்ல, எனக்கு தெரியாது எப்படி வியாபாரம் பண்றாரு அவரு.
அவன் மட்டும் கிடையாது, அவன் மொண்டாட்டி கீறானே.
ஆ,
இல்லப்பா, சொல்லிலடா.
அப்ப சொஞ்சு ஒரு சொல் கூட விளையாடிப்பான் அவன்.
டேய், ஏத்து. டேய்
ஜக்கால்ஜி பேசுறது
ஏய்
டேய், அது ஏத்து.
சர்ச்சி இறக்கிடு.
மேடைக்கு வந்தா ஒழுங்கா வரணும். அதான்
ஏய், அப்ப நல்ல வருமானம் நடக்குதுடா.
ஆ ஆமாண்டா.
என்ன சரி, இவர் என்ன வியாபாரம் பண்றாரு, அவன் பொண்டாட்டி என்ன வியாபாரம் பண்றாரு?
ஆ
எவன் பொண்டாட்டி அது?
அவரு பொண்டாட்டி. ஆமா, முதல்ல இவர் வியாபாரத்தோடு, அது கஷ்டமான வியாபாரம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ
டேய் டேய், எது?
ஆ ஆ
இல்ல, நல்ல சவுத்து. இவர் பொண்டாட்டி என்ன வியாபாரம் பண்றாங்க மனுஷல?
இவன் பொண்டாட்டி.
ஏய், ஏன்டா யாராவது போடுற?
டேய் இவர் பொண்டாட்டி என்ன வியாபாரம் பாக்குறாங்க தெரியுமா?
நல்ல வருமானமா அந்த வியாபாரத்துல?
சரியான வருமானம் சொல்ற கம்பெனி.
ஆ ஆ
வந்தவாசி புது பைபாஸ் போட்டுக்கிறாங்க பாரு, பைபாஸ் வந்தவாசியில.
ஆமா, என்ன வியாபாரம்?
அந்த பைபாஸ் வியாபாரம் பாக்குறாடா. கையில நாலஞ்சு கவர் வச்சுக்கிறா.
கவரா?
ஆ, அத குண்டு குண்டா போட்டுக்கிறா.
குண்டு குண்டா.
குண்டு குண்டா இங்கே என்ன பாக்குறவியா? குண்டு குண்டா போட்டுக்கிறாரா?
ஆ ஆ
போட்டுக்கினே. ஆ பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டே. ஆ பால் சப்பட்டே
சப்போர்ட்டா? ஏய், ஆல் சப்போர்ட்டா
போயும் போது பத்து ரூபாய்க்கா?
ஏய், நான் இருபத்தஞ்சு ரூபாய் தரேன்டா.
ஆ ஐம்பது ரூபாய் தரேன்டா.
வந்து கூட்டு பயிர் வச்சு போங்கடா.
மிருதங்கார் முப்பது ரூபாய் தரானா?
அதான் வந்து கூட்டு பயிர் வச்சு போங்க.
டேய், இவரா வியாபாரம் பாக்குறாரு தெரியுமா?
ஏய் இவருடா நயா வரா
என்ன ஆ வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு உள்ள வியாபாரம் பாக்குறாரு. அவன் முன்னாடி பைபாஸையும் பஸ் ஸ்டாண்டு.
உள்ள
ஆமா,
இவரு நயா வரா.
கையில ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கிறார்.
ஆ
பிச்சை எடுக்க போறேன் தப்பா நினைச்சுக்காத.
சீக்கிரம் அனுப்பிடுவீங்க.
கூடி சீக்கிரம் அமைச்சிடலாம் பிச்சை எடுக்கும்.
டேய், என்ன
ஒன்னும் இல்லைங்க, பஸ் ஸ்டாண்டு உள்ள வியாபாரம் பாக்குறாரா?
தட்டு ஒன்று எடுத்துக்கிற.
கையில ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கிறாரு.
ஆ
பொட்டி பொட்டி அடிக்கிறாரு.
ஏய் பிச்சு பிச்சாவா?
பிச்சை பிச்சாவா? இல்ல பொட்டி பொட்டியா?
அவன் பிச்சு பிச்சாடா?
பிச்சை பிச்சாவா?
டேய் பொத்தி பொத்தியாவா?
ஆ பொட்டி பொட்டி அடிக்கிறாரா?
ஆ ஆ
அடிக்கினே நான் வியாபாரம். ஆ கொஞ்சம் மரப்பை கொஞ்சம் மரப்பை, ஆ பத்து ரூபாய் கொஞ்சம் மரப்பை, ஆ தொண்டைக்கு நல்லது கொஞ்சம் மரப்பை, ஆ பத்து ரூபாய் கொஞ்சம் மரப்பை, ஆ கொஞ்சம் மரப்பை கொஞ்சம் மர
இஞ்சி மரப்பா?
ஆ கொஞ்சம் மரப்பை.
டேய், இஞ்சி மரப்படா.
அதை விற்கும்போது தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமாடா பையா,
செக்ஸி மாத்திரை போடுங்க, கிச்சு கிச்சு மாத்திரை.
விக்ஸ் மாத்திர.
என் வாயில போடல போ.
டேய் வாங்க நண்பர்களே, உங்களை இருவருமே அடித்து விட்டேன்.
என்ன மரியாதை கெட்டு போடும்.
ஏண்டா?
இவ்வளோ அடி ஆச்சுட்டா உங்களை
அடிச்சு போட்டு.
சரி விடுடா. டேய், இப்போ நாம் யாரை சந்திக்க வேண்டும்?
உனது அன்பு காதலி, ஆசை காதலி நந்தினி.
நண்பர்கள்.